ஐசிசி T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியுடனான ஆட்டத்திலிருந்து விலகியிருக்கும் பாகிஸ்தான் அணியின் முடிவு குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு நாமக்கல் மாவட்டம் குமாரபாளைய மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
இந்தியா பாகிஸ்தான் விளையாடுறதுக்கு காரணம் வந்து சொற்ப காரணங்களை சொல்கிறாங்க. அது வந்து கடந்த 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா நடக்கிற மேட்ச்சில் எல்லா மேட்ச்லேயும் இந்தியா தான் வின் பண்ணிகிட்டு இருக்குது. பாதுகாத்துக்கு அச்சுறுத்தல் இருந்தால் வந்து சொல்லலாம். இதெல்லாம் வந்து விளையாட்டை விளையாட்டாக பார்க்காம அவங்க அரசியலாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய தவறு. இது விளையாடுறதுனால இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா எல்லா டீம் கூடயும் இந்தியா விளையாடிட்டு தான் இருக்குது. நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
விளையாட்டை விளையாட்டை தான் பார்க்கணும், ஒரு அரசியலாக பார்க்க வேணாம். இந்தியாவில் வந்து விளையாடுறத உங்களுக்கு பாதுகாப்பு குறைவாக நினச்சிங்கன்னா அது ஒரு குறைபாடே கிடையாது. அனைத்து விளையாட்டுமே இந்தியாவில் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. விளையாட்டை விளையாட்டாக எடுத்து மேட்ச்சு கலந்துக்கிட்டால் பரவாயில்லைங்க. மற்ற நாடுகளையும் விளையாடுறோம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி இந்த விளையாட்டு விளையாடாமல் போனாலும் இந்தியாவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
இது வந்து தவறான செயல். எனக்கு இதை பொறுத்த வரையும் கிரிக்கெட் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்க்கணும். ரெண்டு நாடுகளும் இருக்கிற பகையாக பார்க்கக்கூடாது. விளையாட்டை விளையாட்டாக பார்த்து எந்த பிளேயராக தான் அவனோட தகுதியை கூட விளையாடணும். அதை எங்களோட விளையாட்டு வீரர்களாக நாங்கள் சொல்ல ஒரு கடமைப்பட்டிருக்கோம். மற்றபடி ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்த்தா பெட்ரு, கமர்ஷியலாக பார்க்குறது வந்து தவறு. இந்த நாட்டில் வந்து இந்த நாட்டுக்கு அந்த நாட்டுக்கு உள்ள போர் பகையெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு விளையாட்டை விளையாட்டாக பார்த்தா நல்லதுங்கிற நாங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக சொல்கிறோம்.
பாகிஸ்தான் வந்து விளையாட மாட்டேன்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வங்காளதேசத்தில் சிறுபான்மையர் தாக்கப்பட்டதுக்கு இந்தியா குரல் கொடுத்தாங்க. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இந்த போட்டியிலேருந்து இந்தியா கூட விளையாட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. விளையாட்டை வந்து அரசியலாக பார்க்கக்கூடாது, விளையாட்டை விளையாட்டாக பார்க்கணும். இது வந்து இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட அவங்க விளையாடுறதுனால இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
மக்கள் குரல் பகுதிக்காக குமாரபாளையம் பகுதி மக்கள் சொன்ன கருத்துக்களை நாம் இப்போ கேட்டோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.